நண்பர்களே, நீங்க ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு புதுசா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்காக தான். நம்ம எந்த ஸ்டாக் வாங்கலாம், எந்த ஸ்டாக் வாங்கினாலும் ஏன் மேல போக மாட்டேங்குது, ஏன் நம்மளால கன்சிஸ்டன்டா ப்ராஃபிட் எடுக்க முடியல, இது எல்லாத்துக்கும் இந்த வீடியோல முழுக்க முழுக்க தெளிவா உங்களுக்கு புரியுற மாதிரி நான் ஆன்சர் கொடுக்க போறேன். இந்த வீடியோல நீங்க பார்க்க போறது என்ன அப்படின்னா Sector Analysis. Sector Analysis மூலயமா ஸ்டாக் எப்படி செலக்ட் பண்றது, எப்படி செலக்ட் பண்ணி எப்படி இன்வெஸ்ட் பண்றது, ஸோ அதனால வந்து எப்படி நம்ம கன்சிஸ்டன்டா ப்ராஃபிட் எடுக்க முடியும் அப்படின்றத வந்து கிளியரா உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோல வந்து எஃப்ஐஐ வந்து அவங்க மணி எப்படி ரொட்டேஷன் பண்றாங்க, செக்டர் ரொட்டேஷன் எப்படி நடக்குது, மேனிபுலேஷன் எப்படி பண்றாங்க, ஸோ இதெல்லாம் வந்து கிளியரா நம்ம இந்த வீடியோல வந்து ஆராய போறோம். ஸோ முழுக்க முழுக்க இது பிகினர் வீடியோ, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க பிகினர் இருந்தா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நியூவா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, முதல்ல நம்ம பார்க்க போறது செக்டர். செக்டர்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிள் உதாரணத்தோட உங்களுக்கு வந்து புரியுற மாதிரி சொல்ல போறேன். ஒரு ஊர்ல பாத்தீங்க அப்படின்னா ரைஸ் ஷாப் இருக்கு, மெடிக்கல் ஷாப் இருக்கு, ஆட்டோ ஷோரூம் இருக்கு, மற்றும் பேங்க் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து வேற வேற பிசினஸ் டைப். அதே போலதான் ஷேர் மார்க்கெட்லயும் வந்து தனித்தனியா ஸ்டாக்ஸ் இருக்கு. ஸோ ஒவ்வொரு ஸ்டாக்ஸும் ஒவ்வொரு விதமான, ஐ மீன் ஒவ்வொரு கேட்டகரியில வாய்ஸ் வந்து ஸ்டாக்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து வேரியஸ் செக்டரை வந்து ரெஃபர் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா பேங்க்ஸ் நம்ம அன்றாட வாழ்க்கையில யூஸ் பண்றோம், அதாவது பேங்க்குக்கு போறோம் வரோம். ஸோ இதெல்லாம் வந்து பேங்கிங் செக்டர்ல வரும். ஐடி கம்பெனிஸ் பாத்தீங்க அப்படின்னா வந்து இப்போ பாத்தீங்கன்னா டிசிஎஸ், விப்ரோ அதெல்லாம் வந்து ஐடி செக்டர்ஸ் வரும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து மெடிக்கல் வாங்குறோம், நம்மளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா மெடிசன் வாங்குறோம் போயிட்டு. ஸோ மெடிசன் வாங்குறது எல்லாம் வந்து ஃபார்மா செக்டர்ல வரும். ஸோ இதுக்கு பேர் தான் வந்து முழுமையா நம்ம செக்டர் அப்படின்னு சொல்றோம். இப்போ வந்து நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஏன் வந்து எல்லா செக்டர்லயும் வந்து மூவ் ஆக மாட்டேது? அதாவது ஒரு ஸ்டாக் வந்து இண்டெக்ஸ், ஐ மீன் நிப்டி வந்து மூவ் ஆச்சு அப்படின்னா ஏன் எல்லா செக்டரும் மூவ் ஆகல? இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து செக்டர் ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் செக்டர் ரொட்டேஷன் ஏன் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு மார்க்கெட் மேக்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எஃப்ஐஐ, டிஐஐ, பெரிய பெரிய பிக் இன்ஸ்டிடியூஷன்லாம் வந்து ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் ஃபண்ட் வச்சிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஐடி செக்டர் வந்து இப்போ இண்டெக்ஸ் வந்து நிப்டி மூவ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஐடி செக்டர் மூவ் ஆகும், பட் வந்து ஃபார்மா செக்டர் டவுன் ஃபால் ஆகும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய மணியை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொட்டேஷன் பண்ணுவாங்க. ஐ மீன் பாட்டம்ல பை பண்ணுவாங்க, ஹைல போயிட்டு சேல் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஃபார்மா செக்டர்ல பாட்டம்ல பை பண்ணிட்டு ஹைல போயிட்டு சேல் பண்ணுவாங்க. அந்த டைம்ல என்ன ஆகும் அப்படின்னா வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஃபார்மா செக்டர் ஹைல போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரீட்டைலர் விசனுக்கு வந்த பிறகு ரீட்டைலர் வந்து என்ன பண்ணுவாங்க, புது ட்ரேடரா இருக்கட்டும் இல்ல இன்டர்மீடியட் ட்ரேடரா இருக்கட்டும், ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஹைல போயிட்டு பை பண்ணிடுவாங்க. ஸோ அந்த டைம்ல அந்த ஹைல போயிட்டு அவங்க வந்து செல்ல என்ன பண்ணுவாங்கன்னா பிக் இன்ஸ்டிடியூஷன்லாம் வந்து சேல் பண்ணிட்டு அடுத்த செக்டருக்கு வந்து மூவ் ஷிஃப்ட் ஆயிடுவாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் வந்து செக்டர் ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா பிகினர்ஸ்க்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து கிரீன் கேண்டல் பார்த்த உடனே வந்து என்ன பண்றோம் அப்படின்னா உடனே பை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரேண்டமா ரெண்டு மூணு ஸ்டாக்கை செலக்ட் பண்ணி நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுறோம். ஸோ நிறைய பேர் வந்து ஸ்பெகுலேஷன் மோடு பண்ணக்கூடாது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க என்ன பண்ணணும்னா கிளியரா செக்டர் எப்படி ஒர்க் ஆகுது, இண்டெக்ஸ் எப்படி மூவ் ஆகுது, ஸோ இண்டெக்ஸ் மூவ் ஆகும்போது செக்டர் ஏன் மூவ் ஆகல, இந்த மாதிரி கேள்வி உங்களுக்குள் நீங்களே வந்து கேட்டுக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆராய ஆரம்பிங்க. ஸோ அனலைஸ் பண்ண ஆரம்பிங்க. ஸோ எப்போ வரைக்கும் அனலைஸ் பண்ணி நீங்க ஸ்டாக்கை ப்ராப்பராக செலக்ட் பண்ணி ட்ரேட் பண்ணலையோ, ஐ மீன் இன்வெஸ்ட் பண்ணி நீங்க வந்து வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணலையோ இல்லை அனலைஸ் பண்ணலையோ அது வரைக்கும் நீங்க கன்சிஸ்டன்டா ப்ராஃபிட் எடுக்க முடியாது. ஸோ நண்பர்களே, இப்போ வந்து நம்ம வந்து இதெல்லாம் பார்த்தாச்சு. ஸோ செக்டர் ரொட்டேஷன் எப்படி நடக்குது, எஃப்ஐஐ டிஐ எப்படி மூவ் பண்ணுவாங்க, அவங்க மணி எப்படி வந்து ஷிஃப்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா புரிஞ்சிச்சு. இப்போ நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா வந்து ஸோ செக்டர், நல்ல செக்டர் எப்படி செலக்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ரூல் நம்பர் ஒன்னு பாத்தீங்க அப்படின்னா இண்டெக்ஸ் அப். இண்டெக்ஸ் வந்து மேல போகும், அதாவது அது கூடவே சேர்ந்து எந்த செக்டர் வந்து கூட டிராவல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ரூல் நம்பர் டூ, இப்போ வந்து செக்டருடைய அப்ப மூவ் ஆகிற செக்டருடைய சார்ட்டை நீங்க வாட்ச் பண்ணணும். இது வந்து அப் ட்ரெண்டா கிளியரா இருக்கலாம், இல்ல டவுன் ட்ரெண்டாவும் கிளியரா இருக்கலாம், சைட் வேஸா இருக்கக்கூடாது. ஸோ இதுல வந்து நீங்க வந்து என்ட்ரா ஆனீங்கன்னா லாஸ் ஆகிறது நிச்சயம். ஸோ இப்போ வந்து நியூஸ் பாசிட்டிவா இருக்கான்னு பார்க்கணும். ஸோ அந்த செக்டரை சார்ந்த விஷயங்கள், செய்திகள் வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவா இருக்கணும். ஸோ அது பட்சத்துல வந்து இண்டெக்ஸ் அப் ஆகணும், அதை சார்ந்த நியூஸ் வந்து பாசிட்டிவா இருக்கணும், கிளியர் சார்ட்டா இருக்கணும். நீங்க சார்ட் வாட்ச் பண்ணும்போது ஸோ பிகினருக்கு ஆல்மோஸ்ட் வந்து சார்ட்லாம் படிக்க தெரியும், உங்களுக்கு கேண்டல் ஸ்டிக்லாம் தெரியும்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த கிளியர் மூவ் தெரியணும், உங்களுக்கு வந்து ட்ரெண்ட் வந்து கிளியரா இருக்கணும். அப்பா இருந்தாலும் ஓகே, டவுனா இருந்தாலும் ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து கிளியரான ஒரு ட்ரெண்ட் இருக்கணும், ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வந்து இப்போ வந்து இண்டெக்ஸ் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, இதுல வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா top one two two companies இல்ல ஒன்னு இல்ல ரெண்டு கம்பெனிஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். அது வந்து எப்படி இருக்கணும்னா ஹை லிக்விடிட்டியா இருக்கணும். I mean high liquidity, high வால்யூம்ல வந்து ட்ரேட் ஆகணும். ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து இன்ட்ராடே பேசிஸ்ல பண்றவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது ஹை லிக்விடிட்டி ஹை வால்யூம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இன்ஃபோசிஸ். இப்போ ஐடி செக்டர்ல பாத்தீங்க அப்படின்னா இன்ஃபோசிஸ், டிசிஎஸ். பேங்கிங் செக்டர்ல பாத்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ. இதெல்லாம் வந்து லிக்விடிட்டி அதிகமா இருக்கிற ஸ்டாக்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் தான், இதெல்லாம் வந்து எஜுகேஷன் பர்பஸ் தான், யாருக்கும் பர்சனல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். ஸோ லிக்விடிட்டி ஹையா இருக்கிறது என்ன அப்படின்னா நீங்க இன்ட்ராடே பேசிஸ்ல பண்ணும்போது உங்களுக்கு லாஸ் ஆகாது. ஏன் லாஸ் ஆகாது அப்படின்னா லாஸ் ஆகாதுன்னு சொல்ல முடியாது, உங்களுக்கு வந்து ப்ராபபிலிட்டி அதிகமா இருக்கும், அதாவது வின்னிங் ரேட் வந்து அதிகமா இருக்கும். ஏன் அப்படின்னா பிரைஸ் மூவ் ஆகுது அப்படின்ற பட்சத்துல நீங்க கரெக்டான ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணி ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிஸ்க் அண்ட் ரிவார்ட் ரேஷியோ பிரகாரம் வந்து மூமெண்டம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் அதிகமா இருக்கு. ஸோ இல்லிக்விடிட்டி ஸ்டாக், அதாவது லிக்விடிட்டியே இல்லை, அங்க வந்து பையரும் இல்லை செல்லரும் இல்லை, மூமெண்டமே இல்லை, அந்த ஸ்டாக்ல நீங்க போயிட்டு என்ட்ரி ஆயிட்டு ஃபுல் டே வெயிட் பண்ணாலும் ட்ராப்ல தான் மாட்டுவீங்க. அதுல வந்து ஐ மீன் இல்லிக்விடிட்டி ஸ்டாக்ல முக்கியமா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, இதை வந்து மெனிப்புலேஷன் நிறைய நடக்கும். இதை வந்து பெரிய பெரிய பிளேயர்ஸ் எல்லாம் வந்து மெனிப்புலேஷன் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன் அப்படின்னா நீங்க பாருங்க, மார்னிங் வந்து கம்மியான சீப்பா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாக் வாங்கிட்டீங்க, அதுல லிக்விடிட்டியே இல்லை அப்படின்ற பட்சத்துல அதிகமா சீப்பா கிடைக்குது, அதிக பைசா கொண்டாடி போட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா ஃபுல் டே வந்து அது மூவே பண்ணாது. லாஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் ஒன் ஹவர்ல என்ன ஆகும்னா உங்களுக்கு அகைன்ஸ்டா ஒரு பத்து இருபது பாயிண்ட் மூவ் ஆச்சுனாலும் உங்களுடைய பாதி கேபிட்டல் வாஷ் அவுட் ஆயிடும். ஸோ எப்பயுமே வந்து சீப்பா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு லிக்விடிட்டி இல்லாத, ஐ மீன் மூமெண்டம் இல்லாத ஸ்டாக்ல வந்து என்டர் ஆகாதீங்க. இது பிகினர்ஸ்க்கு ரொம்பவே நிறைய பேர் பண்ற மிஸ்டேக் இதுதான். இந்த மிஸ்டேக் நீங்க எப்பயுமே பண்ணக்கூடாது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வந்து ஸ்டாக்ல ஸ்டாக்ல பாத்தீங்கன்னா கிளியர் சார்ட் பேட்டர்ன் இருக்கணும் உங்களுக்கு. I mean bullish trend, bearish trend and sideways இருக்கக்கூடாது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், மூமெண்டம் கிளியரா தெரியணும். ஸோ வால்யூமும் கூடவே டிராவல் ஆகணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஸ்டாக்ஸ்ல நீங்க என்ட்ரி ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்ட்ராடே பேசிஸ்ல நல்ல ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நண்பர்களே, நீங்க வந்து செக்டர் அனலைஸ் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு வந்து மைண்ட் கிளியர் ஆகும். ஸோ நான் எந்த ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணணும், எந்த ஸ்டாக்ல நான் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, ஸோ எப்படி நான் ட்ரேட் எடுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு கிளியரா இருக்கும். ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கும். ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆனா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா லாசஸும் கம்மியாகும். லாசஸ் கம்மியானா உங்களுடைய ப்ரோ மீன் உங்களுடைய கேபிட்டல் வந்து ப்ரொடெக்ட் ஆகும். ஐ மீன் கேபிட்டலை காப்பாத்திட்டீங்க அப்படின்னாவே நீங்க பாதி வின் ரேட் அதிகம். ஐ மீன் வின்னிங் ஆயிட்டீங்க அப்படின்ட்டு மீனிங். ஸோ உங்களுடைய ஃபர்ஸ்ட் உங்களை கேபிட்டலை காப்பாற்றணும் அப்படின்னா ப்ராப்பரா அனலைஸ் பண்ணுங்க. ரேண்டமா நியூஸை பார்த்தோ இல்லை வந்து டெலிகிராம் வாட்ஸ்அப்ல கிடைக்கிற டிப்ஸை பார்த்தோ வந்து ரேண்டமா ரேண்டம்லி வந்து என்ட்ரி பண்ணாதீங்க. ரேண்டம்லி என்ட்ரி பண்றதால என்ன ஆகும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல உங்களுக்கு வந்து அது ப்ராஃபிட்டபிள் ஆகிற மாதிரி காமிக்கும். ஏன் அப்படின்னா எப்பெல்லாமா ட்ராப் மூமெண்டம் நடக்குதோ அப்பெல்லாம் வந்து டைரக்டா ட்ராப் பண்ண மாட்டாங்க யாருக்குமே. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய ஆசையை தூண்டுவாங்க. ஐ மீன் உங்களுடைய சைக்காலஜிக்கல் இதுவோட வந்து மைண்டோட விளையாடுவாங்க. ஸோ ஏன்னா மெனிப்புலேஷன் பண்றாங்க, எல்லாருமே பண்ற ஒரு காமன் மெத்தடு தான் இது. ஸோ மெனிப்புலேஷன் பண்றவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுடைய ஆசையை தூண்டுவாங்க. மெயின் உங்க முன்னாடி வந்து கேண்டல் அப்போ வர மாதிரி தெரியும், பட் வால்யூமை நீங்க வாட்ச் பண்ணணும். எப்பயுமே கேண்டல் வந்து கிளியரான ஒரு கிளியாரிட்டி கொடுக்காது, ஆனா வால்யூம் வால்யூம் வந்து கிளியரிட்டி கண்டிப்பா கொடுக்கும், உங்களுடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் கொடுக்கும். ஸோ நீங்க வந்து டெரிவேட்டிவ்ஸ்ல பண்ணீங்க, ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை கிளியரா வாட்ச் பண்ணணும். ஒன்லி கேண்டல் மட்டும் வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா நீங்க ட்ராப்ல மாட்டுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எயிட்டி பர்சன்டேஜ் மேல இருக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்க ரேண்டமா ட்ரேட் பண்ணாதீங்க, வால்யூமே வாட்ச் பண்ணுங்க, பிரைஸ் மூவ்மெண்ட்டோட சேர்த்து. ஸோ ட்ராப் மூமெண்டம் கிடைக்காது. ஸோ இப்போ அனலைஸ் பண்ணிட்டு, செக்டர் அனலைஸ் பண்ணிட்டு, செக்டர்ல ஹை லிக்விடிட்டி இருக்கிற ஸ்டாக்ஸை செலக்ட் பண்ணிட்டு, ஸோ அதில் வந்து நீங்க delivery percentage, I mean positional trade பண்றவங்க என்ன பண்ணணும்னா நீங்க டெலிவரி பர்சன்டேஜ் பார்க்கணும். ஸோ இன்ட்ராடே பண்றவங்க பார்க்கணும் அப்படின்னா நீங்க வால்யூமை பார்க்கணும். ஸோ இன்ட்ராடே பேசிஸ்ல யாராவது ட்ரேட் பண்றீங்களோ அப்படின்னா நீங்க வால்யூமை பார்த்து ட்ரேட் பண்ணணும். வால்யூம் ஏன் பார்க்கணும்னா இந்த ஐ மீன் ஒரு பர்டிகுலர் டைம் பீரியட்ல வந்து ஹை வால்யூம் ஆகுது அப்படின்னா பிரைஸ் மூமெண்டம் ஹையா இருக்கும். எப்பயுமே இன்ட்ராடே பண்றவங்களுக்கு என்ன தேவை? பிரைஸ் மூமெண்டம் தேவை. பிரைஸ் மூமெண்டம் இருந்தா மட்டும் தான் இன்ட்ராடே பேசிஸ்ல ட்ரேட் பண்றவங்களுக்கு ரிஸ்க் அண்ட் ரிவார்ட் கிடைக்கும். அதே போல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன்ல ட்ரேட் பண்றவங்க நீங்க என்ன பண்ணுவீங்க, கேபிட்டல் வந்து டபுள் ஆகணும் அப்படின்னு நினைப்பீங்க. அது கண்டிப்பா பாசிபிள் கிடையாது. ஒரு முறை நடக்கலாம், செகண்ட் முறை நடக்கலாம், தேர்ட் முறை இருக்கிற கேபிட்டல் எல்லாம் வாஷ் அவுட் ஆகும். ஸோ மேக்சிமம் நீங்க வந்து ஒரு நல்ல மூமெண்ட்டை கிடைச்சாலும் பத்துல இருந்து இருபது பர்சன்டேஜ், ஐ மீன் பிகினருக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டேன். உங்களுக்கு வந்து risk and reward ratio one is to two, I mean ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் எடுக்கிறீங்கன்னா நாலு அஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு ஐ மீன் ஆப்ஷன்ல கிடைச்சா அது பெரிய விஷயம். First of all beginners option பண்ணாதீங்க. ஸோ ஓரளவுக்கு ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் வந்து எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்க ஆப்ஷன் செயின்லாம் நல்லா அனலைஸ் பண்றீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்க வந்து ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஸ்டாக் நீங்க ஸ்டாக்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், ஸ்விங் ட்ரேட் பண்ணலாம். இது வந்து டெலிவரபிள், அதாவது டெலிவரி பொசிஷன் மேக் பண்ணலாம். ஸோ இதை வந்து சேஃபஸ்ட் ஒன்னு. அதே போல வந்து உங்களுடைய கேபிட்டலும் சேஃபா இருக்கும். ஸோ இது வந்து இன்னைக்கு கொடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பிகினர்ஸ் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த நியூஸஸ் எல்லாம் பார்ப்பீங்க. நியூஸ்ல வந்து இன்னைக்கு வந்து குவார்டர் ப்ராஃபிட் வந்துச்சு, ஐ மீன் குவார்டர்லி ப்ராஃபிட் வந்துச்சு, குவார்டர்லி வந்து இவ்வளோ பைசா ரைஸ் ஆயிடுச்சு, ஃபண்ட் ஒதுக்கி இருக்காங்க, ஃபண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க, டிவிடெண்ட் இவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பேசஸ்ல நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு விஷயம் நல்லா கிளியரா புரிஞ்சுங்க, மார்க்கெட்ல வந்து எப்பயுமே உங்களுக்கு காமிச்சிட்டு ஐ மீன் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னும் போது ஆல்ரெடி அந்த பிரைஸ் உடைய இம்பாக்ட் வந்து ஆல்ரெடி ஆயிருக்கும். ஓகேங்களா? ஆல்ரெடி அந்த பிரைஸ்ல மூமெண்டம் ஆயிருக்கும். உங்களுக்கு ஜஸ்ட் வந்து நியூஸ் பேஸ்டா தான் காமிக்கிறாங்க. அந்த நியூஸை பார்த்துட்டு வந்து ட்ரேட் பண்ணாதீங்க. நீங்க நியூஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த இம்பாக்ட் வந்து பிரைஸ்ல ஆயிடுச்சு. ஸோ நீங்க நியூஸை பார்த்துட்டு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அகைன்ஸ்டா தான் மார்க்கெட் மூவ் ஆகும். நீங்க நிறைய முறை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீங்க. எத்தனை முறை எத்தனை பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ பிகினர்ஸ் யாரெல்லாம் ட்ரேட் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், சேஃப்டியா இருக்கும். ஸோ அடுத்த பதிவுல நல்ல வீடியோவோட சந்திப்போம். Thank you.